வாய்க்கு புளிப்பாக நல்லா இருக்கும்போது இந்த கட்டு சோறு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுங்களா? கட்டு சோறு நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டு இருக்கீங்களா? கட்டு சோறுனா என்ன, அதில் என்ன போட்டு சமைக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்காலம் பாருங்கள். கட்டு சோறு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் friends. Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கட்டு சோறு, அதாவது புளி சாதம் தாங்க. அதை நம்ம வந்து ட்ராவல் டைமில் எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வெரி சிம்பிளாக நான் பண்ண போகிறேன். அதில் வந்து நம்ம பெருசாக வறுத்து அரைச்சி எந்த பொடியும் சேர்க்க போகிறது இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இந்த கட்டு சோறு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து கடாயில் நல்லா வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் நான் எடுத்துருக்கேங்க. நல்லா 1.5 டீஸ்பூன் அளவு எடுத்து நல்லா வந்து ஃபஸ்ட்டே இந்த மாதிரி வறுத்து தனியாக அந்த கோல்டு கலர் ஆகும்போது நம்ம எடுத்து வச்சிடணும். இப்போ வந்து கடுகு, வெந்தயம், அதில் மிளகு, சீரகம் எல்லாமே மிக்சிங்காக தான் நான் கடுகு வந்து எடுத்து வச்சுருப்பேன். அதையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. காரங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். நான் வந்து 4 மிளகாய் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா தான் இது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பூண்டு அளவுக்கு வந்து அப்படியே லைட்டாக அந்த நசுக்கி அந்த பூண்டையும் அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலை நல்லா வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எனக்கு வந்து ரொம்ப கொழுந்து கறிவேப்பிலையாக இருந்தது, ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்தோடு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் பொடி சேர்த்துக்கிறேன் நான். நல்லா ஒரு ஒன்று அந்த குட்டி டீஸ்பூன் இருந்தது இல்லையா, அதில் ஒன்று அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நான் பெரிய ஒரு கொய்யா பழம் சைஸுக்கு நான் எலுமிச்சை பழம் இருந்துச்சுங்க, நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி டேரெக்டாக நீங்கள் கையால் கூட வடிகட்டிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் வடிகட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, அதுலேயும் நம்ம வடிகட்டிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து புளி நல்லா அந்த வந்து கொழகொழப்பு தன்மை இருக்குது இல்லைங்களா, அந்த அடி வரைக்கால வர்ற அளவுக்கு நல்லா வந்து சேர்த்துக்கிட்டா தான் இந்த கட்டு சாதம் கட்டுச்சோறு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த புளிசோறு. ஸோ அது சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சாதத்துலேயும் போட்டு தான் நம்ம வடித்து வந்து செய்ய போகிறோம். புளி சாதத்துக்கு நல்லா கொதிக்குது பாருங்கள். வேறு எதுவுமே நான் எந்த பொடியும் சேர்க்கல. சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா கெடாமல் நல்லாயிருக்கும். நம்ம எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு கூட நல்லா மறுபடியும் மூடி வச்சுட்டு அந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கால பார்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் தண்ணி கொதித்து அந்த வத்துற வரைக்கால லேட்டாகும். அப்புறமா கேஸும் நமக்கு வேஸ்ட் ஆகும். ஸோ அளவாக வச்சுக்கிட்டு நல்லா அந்த மாதிரி வந்து அந்த தண்ணியெல்லாம் வத்திடுச்சு பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சி புளி சாதம்.
அது அதனோட பேஸ்ட்டு ரெடி. ஸோ இதுதான் இப்போ இதை வச்சு தான் நம்ம கட்டு சோறு ரெடி பண்ண போகிறோம். கட்டு சோறுனா என்னென்னா, நம்ம வெளியூருக்கு வெளி பயணம் எப்படியோ செல்லுவோம் இல்லையா, ஒரு நாள் ரெண்டு நாள் ட்ராவல் பண்ணும்போது நம்ம கையில் வந்து இந்த மாதிரி புளி சாதம் நம்ம பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது அந்த வெளியில் இருந்த மயக்கம், பஸ்ஸு ட்ராவலில் சில பேருக்கு மயக்கம் வரும், சில பேருக்கு வந்து வாய் கசப்பாக இருக்கும், சாப்பாடு நமக்கு கிடைக்காது. நம்ம கையில் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம வந்து சாப்பிட்லாம். ஸோ அதுதான் வந்து கட்டு சோறுன்னு சொல்லுவோம். யாரெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள். கட்டு சோறுனாலே வாழை இலையில தாங்க வைக்கிறது. வாழை இலை இந்த மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ நம்ம மடித்து அதை வந்து நம்ம வாழை இலையில சாதம் வைக்கும்போது இலை கிழியாது, அதுக்காக தான் இது. ஸோ அதையும் நம்ம வந்து நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வந்து லைட்டாக தீ வந்து ஃபுல்லாக வைக்காமல் மீடியமாக வச்சு நம்ம வந்து அதை வந்து வாழை இலையை வந்து லைட்டாக அந்த வதக்கி எடுத்து வச்சிடணும். இப்போ சாதம் வடிச்சிட்டேன். சாதம் வடிச்சிட்டு நல்லா வந்து ஆற விட்டுட்டேன். சாதம் வடிக்கும் போது கொஞ்சம் அதில் வந்து உப்பும் போட்டுட்டேங்க. இப்போ நம்ம வந்து பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, புளி பேஸ்ட்டு, அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கரெக்டாக நான் வந்து சாதம் மிக்ஸ் பண்ணும்போது பவர் கட் ஆகிடுச்சு. ஸோ இந்த பவர் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். ஃபோனோட டார்ச்லேயே அப்படின்னு அந்த ஃப்ளாஷ்லேயே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது நாங்கள் ட்ராவலுக்காக தான் திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போது போகிறதுக்காக நான் வந்து புளி சாதம் ரெடி பண்ணுறதுக்காக பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம அங்கே போகும்போது சாப்பாடு கிடைக்கலாம், கிடைக்காம போகும்போது குழந்தைங்கள்லாம் இருக்கும்போது நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அதுக்காக தான். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, ஏன் நான் அந்த புளியோடு கொதிக்க வைக்கலைன்னா, நம்ம ஃபஸ்ட்டே போட்டு நிறைய கொதிக்க வச்சிட்டோம்னா அந்த புளிப்பு அந்த இதுவெல்லாம் வந்து பருப்பில் இறங்கிடும். சாப்பிடும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து கடலைப்பருப்பும் உளுந்தும் நான் போட்டுக்கலாம். நீங்கள் வேர்க்கடலை கூட போட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வேர்க்கடலை வந்து சேர்க்கல, அப்படியே தான் நான் பண்ணியிருக்கேன். வேர்க்கடலையும் இதே மாதிரி வறுத்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் புளி சாதத்துக்கு. எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வாழை இலையில வச்சு நம்ம கட்ட வேண்டியதுதான். அதையும் நம்ம அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வரலாம். நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது திடீர்னு நமக்கு பசிச்சாலும் நம்மளே சாப்பிடலாம். அதுக்காக தான் நம்ம வந்து கட்டுச்சோறு எடுத்துகிட்டு போகிறது. இது எவ்வளோ பேர் எடுத்துகிட்டு போவாங்க. எனக்கெல்லாம் வந்து இந்த பஸ்ஸில் வந்து எடுத்துன்னு போகும்போது இந்த தலைவலி மயக்கம் வர மாதிரி இருக்கும், வாயெல்லாம் ஒரு மாதிரி. அப்போ இந்த புளி சாதம் தாங்க அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்கும். என்ன தான் கடையில் இட்லி, வடை, போண்டா, புளி பொங்கல் நம்ம வந்து ட்ராவல் டைமில் சாப்பிட்டாலும் நம்ம எடுத்துகிட்டு போகிற இந்த புளி சாதத்தில் இருக்கிற டேஸ்ட்டே வேறு தாங்க சொல்ல முடியும். இப்போ கீழே வந்து நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பதுக்கி வச்சுருந்தோம் இல்லையா வாழை இலை, அதை வச்சுட்டு நமக்கு வந்து ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு கம்மியாக தான் நான் வச்சுருக்கேன். அப்போ பிரித்து அப்படியே சாப்பிட்டு நம்ம வந்து போட்டுடலாம் டஸ்ட்பினில். நமக்கு வெயிட்டும் வந்து மறுபடியும் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்காது. பாக்ஸ்லலாம் போட்டு எடுத்துகிட்டு போக தேவையில்ல.
இப்படி ஃபஸ்ட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இலையை மட்டும் உள்ளே மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பேப்பரை வச்சு ஸோ நம்ம ரோல் பண்ணி மடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து புளி சாதம் கட்டு சோறு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நூல் வச்சுன்னா நீங்கள் சுற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ரப்பர் பேண்ட் இருந்தாலும் போட்டுக்கோங்க. சூப்பராக நமக்கு கட்டு சோறு ரெடி ஆகிடுச்சு. நமக்கு எப்போ ஒன்று பசித்தாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் தக்காளி தொக்கு பூரியும் செஞ்சுருந்தேன். தக்காளி தொக்கெல்லாம் நான் வந்து அதுக்கப்புறம் வந்து வீடியோ போடுறேன். இதை நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு அன்றைக்கி நைட்டு சாப்பிடும்போதுங்க ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப டயர்டாக இருந்தது. அதே ஒரு மாதிரி வாய்க்கு வந்து புளிப்பாக ரொம்ப நல்லா இருந்து புளி சாதம் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக வந்து இந்த கட்டு சோறு யாரெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். எனக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. பசிக்கு அந்த தக்காளி தொக்கு கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய இந்த மாதிரி ரெசிபிஸ், ஹெல்த்தியான ரெசிபிஸ் எல்லாமே சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படின்றதுக்கான வீடியோ எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா உள்ளே போய்ட்டு ஒவ்வொரு வீடியோ பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி புளி சாதம் எல்லாம் ட்ராவலில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.